அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மனியில் நான் ஹனோவருக்கு அருகாமையில் உள்ள ஸ்டேபர்க் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதுதான் உங்களுக்கு நீங்கள் பல தடவை பார்த்துருப்பீங்க. ஸ்டேபர்க் என்றாலே யாழ்ப்பாணத்து தமிழன் ஸ்ரீரஞ்சன் அண்ணா விட்டு தான் வந்திருக்கிறேன். அவர்கிட்ட தான் இந்த சமருக்கு திரும்பவும் அந்த வீடியோ, அதாவது யாழ்ப்பாணத்து சூழ்நிலை எப்படி இருக்குமென்றது இங்கே வந்தால் நாங்கள் ஜேர்மன்ன்றதை மறந்து யாழ்ப்பாணம் என்று தான் எங்களுக்கு முழுக்கவே ஒரு முகம் ஒரு சந்தோஷத்தில் மிதக்கும். முதல்ல நாங்கள் அண்ணாக்கு வணக்கம் சொல்கிறோம். அண்ணாக்கும் அக்காக்கும் வணக்கம் அண்ணா.
வணக்கம் சகோதரி.
வணக்கம்.
அஹ் எங்களோட எங்களுடைய நாட்டுக்கு இலங்கை இலங்கை நாடை மாதிரி இருக்கின்ற ஜெர்மனிக்கு வந்ததுக்கு சந்தோஷம் அடைகின்றோம். அஹ் வணக்கம். அஹ் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு
அடுத்து அக்கா வணக்கம்.
நான் வணக்கம் மதியோ.
எப் எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நாங்க சுகமா இருக்கிறோம்.
கன நாளைக்கு அப்புறம் இன்றைக்கு திரும்பவும் அப்புறம் உங்கள்கிட்டயே வந்திருக்கின்றேன். அடிக்கடி அதை என்னென்னு சொல்கிறது, யாழ்ப்பாணத்து நினைவுக்காக ஓடி ஓடி வாரம். அன் மக்களில் நிறைய பேர் உங்களோட இந்த வாழை தோட்டமோ இங்கே உங்களோட பெரிய காட்டின கேப்பின இவ்வளோ பெருசாக இருக்கா இவ்வளோ பெருசாக இருக்கான்னு வரும். நான் சொல்லுவேன் அது ஒரு ஆயிரம் குவாட்ரட் மீட்டர் இருக்கும், அது பெருசு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த ரீதியில் தான் நான் அன்பர்களுக்கு இன்றைக்கு உங்களோட சமர் நேரம் சரியான நேரத்துக்கு வந்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஒரு அளவுக்கு போன முறையிலே எல்லாம் எடுத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தது.
ம். முடிவு வட்டத்துக்கு முடிவு வட்டத்துக்கு
அப்போ அன்பர்களுக்கு சரியான முறையிலே அதை காட்ட முடியலை. இன்றைக்கு நான் உங்களோட கண்ணாடி கூடு, அதாவது கண்ணாடி கூடு வச்சிருக்க வரைக்கும் இது ஒரு உதவியாக இருக்கும். அதுக்காக நான் முதல்ல இந்த கண்ணாடி கூட்டை தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறேன்.
சந்தோஷம் நீங்கள் வந்தது பார்க்கலாம்.
வாங்க அஹ் வாங்க அந்த கண்ணாடி கூட பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி.
வந்து
என்ன இந்த கண்ணாடி கூட்டுக்கு இதுல இந்த பந்தல்ல வர்றது முந்திரிய கொடி வர போதா, பாகற் கொடி வர போதா?
அஹ் இந்த இது வந்து பாகல் பாகல் கொடிக்குத்தான் அமைத்திருக்கின்றேன். அஹ் பாகல் கொடிக்குத்தான் இருக்கின்றது. முந்திரியை வந்து எக்ஸ்ட்ராவாக அந்த பிரிம்பா வந்து முந்திரிய கொடிக்கு வேறையாக அமைத்திருக்கின்றேன்.
இது இந்த வாசலுக்கு விட்டுருக்குறீங்க,
வாசலுக்கோ வாசலுக்கு வரும்போது அந்த வாசலில் இணலாகம் இருக்கும். வாசலில் பார்க்கல ஒரு வடிவாக இருப்பு இருக்குமென்ற காரணத்துக்காகவே ஓ
வரவேற்கிறது. அதாவது மரம் எல்லாம் அப்படியே பழத்தோட தொங்கி வரவேற்குது.
அங்கால கீவியும் வச்சது.
பாப்பா கீ கீவியும் இருக்குது. அரவாசி கீவி, அரவாசி முந்திரிய.
முந்திரிய
கீவி எவ்வளோ காலம் என்ன நீங்கள் வச்சு?
இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருடங்கள் வரும் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
பத்து வருடங்களுக்கு அப்புறம் எப்போ இது காய்க்குது?
இது இந்த வருடம் தான் பூத்து காய்த்திருக்கின்றது.
காய்ச்சிருக்குது. அதுல நிறைய காய் தொங்குது.
நிறைய ஓ இங்கே இங்கே இருக்கின்றது, இதில் இருக்கின்ற காய் அதுக்குள்ள ஓ நிறைய அங்காலையும் அந்த ஓடி கிடக்குதோ அந்த கொடி மாதிரி வளர்ந்து அந்த அதுக்குள்ள நிறைய காயில் காய்த்திருக்கின்றது.
என்ன அதுல ஒரு ஆறு ஏழு எட்டு காய் ஒருமிக்க தொங்குது. இரண்டு தொங்கு. ஆ ஆ ஆ ஆ
ஓ
காயில் காக்குது. அப்போ உங்களுக்கு இந்த வாசல் உண்மையிலே நல்ல முறையிலே அது வரவேற்கிற மாதிரி ரெண்டு பழ மரங்கள் இருக்குது. நாங்கள் அதோட என்னத்துக்கான இந்த கண்ணாடி கூட்டோட வாழை இது வச்சதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
இல்லை, காரணங்கள் ஒன்றும் இல்லை. நடந்து கொண்டு போய்க்கல பார்க்கல ஒரு மன திருப்தியாக இருக்கும். அதற்காகவே சில சில இடங்களில் வந்து அந்த வாழையை வந்து வைத்திருக்கின்றேன்.
அடுத்தது இந்த கண்ணாடி கூட்டுக்குள்ள இந்த இலியல் வ- வளர்ந்து வந்து மறைப்பதனால் அதையும் சிலது வெட்டி வெட்டி விடுவதுண்டு.
ஆ, இங்கால கண்ணாடி கூட்டுக்குள்ள வர்றதை வெட்டி வெட்டி விடுறீங்க.
ஓ, கண்ணாடி கூட்டு. ஓ ஓ அதுங்கெல்லாம் வெளிச்சம் என்று சொன்னால் அந்த அந்த செடிகளுக்கு வந்து பாதிப்பாக இருக்கும் என்ற காரணத்துக்காக.
இருட்ட இருட்டடிக்கும்.
ஓ ஓ இது இது
மற்றதுன்னா இந்த கண்ணாடி கூட்டு இதண்டேக்கில் நான் சில வீட்டை போயிருக்கிறேன். நல்லா மரங்கள் வளர்ந்து வருது, காய் குறைவா இருக்குது. அதுக்கு என்ன காரணமா இருக்குது?
அதுக்கு அந்த மண்ணில் வந்து அதுக்கேற்ற அந்த பசலை போட்டால் தான் அந்த மண்ணுக்கு வந்து அந்த பழங்கள் அந்த அதுக்கேற்ற காய்கள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான காரணங்களாக இருக்கும். இப்போ
மற்றது இந்த கண்ணாடியை மூடி விடுறது நல்லமா?
மூடி காற்றோட்டம் தேவை. அதுக்கு நல்லா அந்த வெக்கை இருந்தாலும் அந்த ம மர மரங்களுக்கு வந்து கூடாது, திறந்து விடணும்.
ஆ
இதுக்கு ஜன்னல் இருக்கின்றது.
ஆ
இந்த ஜன்னல்களால் நாங்கள் திறந்து விட வேண்டும். அடுத்தது ஒரு இருபத்தஞ்சி கிராட் டெம்பரேச்சர் வந்து இருந்தால் ஓரளவுக்கு இந்த இந்த இது வந்து எங்களுடைய நாட்டு மரங்கள் என்றபடியாக அந்த டெம்பரேச்சரில் அந்த வெப்பநிலையில் வந்து வைத்திருக்க வேண்டும்.
ஆ வச்சிருக்க வேண்டும்.
ஓ அடுத்தது கா காற்றோட்டம் இருக்க வேண்டும்.
ஆ ஆ
ஓ காற்று
இருக்க வேண்டாம். நானப்ப அதுதான் அப்ப இன்னொரு இடத்துல பார்த்தபோது சொன்னேன், அது கூடுதலா மூடி இருக்கிறபடியா மகரந்த சேர்க்கை நடக்காதபடியா தான் அது தனியா வளர்ந்து கொண்டு போகுது, காய்க்குது இல்லையாண்டு. இன்னும் ஒரு ரெண்டு கண்ணாடி கூடு வச்சிருக்கிறவ சொல்லியிருந்தேன், உங்களுக்கு கண்ணாடி கூட்டுக்குள்ள நல்லா வருது, ஆனா காயல் குறைவா இருக்குன்ட்டு, வெளிய மாதிரி காய்க்குது இல்லை,
ஓ அது நீ நீங்கள் சொல்கிறதும் சரிதான். அது மருந்தை சேர்க்க வந்து கட்டாயமாக தேவை. அது அந்த குளவியல் வந்து அதில் இருந்து வர்றதால அந்த அந்த செடிகளுக்கு வந்து காய்களும் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது சுவாத்தியங்கள், இலைகளை வந்து நல்லா நிறைய வளர விடக்கூடாது. நிறைய வளர விட்டோம்னு சொன்னால் அது இந்த அந்த வளர்ச்சிகளும் வந்து தனியாக அந்த செடி தான் வளர்ந்து கொண்டு போக முடியுமே தவிர அதுலேருந்து காய்கள் வந்து கிடைக்கிறது வந்து குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கு. இதுக்கு நீங்கள் இந்த கடையில கீழே எல்லாம் அரிச்சு வெட்டின மாதிரி வெட்டி இருக்கிறீங்க, எதுக்காக?
ஓ அப்பப்போ வர்ற போது இந்த சைட்டில் வர்ற கிளைகளை வந்து நாங்கள் ஒடித்து விட வேண்டும். அந்த ஒடித்து விடுறதால அந்த அந்த செடி வந்து எலும்பி நீட்டாக வளரக்கூடிய மாதிரியும் இருக்கும். அடுத்தது இந்த இலை இலைகள் நிறைஞ்சுதுன்னு சொன்னால் அது இந்த சுவாத்தியங்கள் கொஞ்சம் குறைவாக இருப்பதுன்ற காரணத்துக்காகவே இந்த இந்த செடிகளை வந்து இலைகளை வந்து ஒடித்து விட்டுருக்கின்றேன்.
ஒடித்து மற்றது இதுக்கு இல்லைன்னா இந்த வைக்கோல் கீழே போட்டிருக்கிறீங்களோ, கண்டுகள் வச்சா போலதான் இந்த வைக்கோல் போட்டீங்களா?
ம் ஓ செடிகள் வச்ச பிறகு அந்த வைக்கோலை கொண்டு வந்து போட்டு விட்டுறது காரணம் வந்து புல்லுகள் முளைக்காமல் இருப்பதற்கு உயரம். அதற்காகத்தான் அடுத்த ஈரத்தன்மை வந்து அந்த மண்ணை வந்து பிடித்திருப்பதற்காகவே அந்த வைக்கோலை வந்து போட்டிருக்கின்றேன்.
போட்டிருக்கிறீங்க. இதுக்கு இல்லை அங்கேருந்து வருவோம்னு சொன்னால் இந்த கூர்க்கன், கூர்க்கல்ல இருந்து ஆரம்பிப்போம். இந்த கூர்க்கன் நிலத்தில் நட்டிருக்கிறீங்க.
ஓமாம், இந்த போத்தல் தண்ணி போத்தல் சாடியில் வச்சிருக்கணும்.
இது இந்த இதுக்குள்ள போத்து தண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஓமாம் ஆமாம்.
என்ன வித்தியாசம் அதில் கண்டிருக்கிறீங்கன்னா எது நல்ல
மண் மண்ணில் வைக்கிறதா நல்லம். இது சாடியில் வைக்கிறது என்றால் அதுக்கு அந்த வேர்கள் வந்து இல்லாட்டி பெரிய சாடியாக இருக்க வேண்டும்.
பெருசாக இருக்கணும்
பெருசாக இருந்ததுன்னு சொன்னால் இப்போ நான் வந்து சாடியிலே வைத்து பார்த்துருக்கேன் எவ்வளோ தூரத்தில் அதில் காய் கிடைக்குதுன்னு சொல்லி மண்ணில் வைப்பதால் நிறைய காய்கள் வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதற்கு மண் சாடியிலே வைத்தால் நிறைய காய்கள் கிடைக்கும். அதற்கு பெரிய சாடியாக இருக்க வேண்டும்.
இருக்கணும். அப்போ விளைச்சல் அதிகம் என்று சொன்னால் நிலத்தில் நட்ட மரத்துக்கு தான்.
நிலத்தில் வச்ச மரங்களுக்கு நிறைய வேர் ஓடுறதுக்கு இடங்கள் இருப்பதனால அந்த நிறைய வந்து காய்கள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
மற்றது இதையுமே நீங்கள் அடிய இங்க வச்சு கொடிய வெளியில தான் விடுறீங்க.
ஆமாம். ஓ எல்லா எல்லா செடிகளும் நான் கூடுதலாக இப்படி செய்து பழகிட்டேன்.
ஆ
அதனால் எல்லா செடிகளையும் வரும்போது இலைகளை வந்து கீழே இருந்து ஒடித்து விடுவது உண்டு. அந்த ஒடித்து விடுவதன் காரணத்தால் எல்லாம் உயர்ந்து வளர்ந்து வெளியில எல்லாத்தையும் வந்து வெளியில கொடி அந்த ப படர விட்டு இருக்கின்றேன்.
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னா அன்பர்களே இங்க பாருங்க, அண்ணா அந்த இடைக்குள்ளால வெளியில விட்டுருக்கிறார், வெளியில காய்க்குது. இப்ப இதுக்குள்ள காய்ச்ச காய் இதுக்குள்ளையும் மற்றது இங்கேயுமே வந்து கொண்டு இருக்கும் இல்லையா?
ஓம் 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 காயல் வந்து கொண்டிருக்கும்.
காயல் வ காயல் வந்து கொண்டு இருக்குது.
இலைக்கு கட்டாயமாக சூரிய ஒளி தேவை.
இங்க பாருங்க, இதுல எல்லாம் இலை இல்லாம இலையை முழுக்க ஒடிச்சிருக்கிறீங்க. இந்த காய் பெருக்குமா?
பெருக்கும். ஓம் ஓம்.
பெருக்கும்.
சில சில காய்கள் வந்து வராது. சில இந்த மஞ்சள் அடிச்சிருக்கல்லோ அதுகள் வராது.
ஓ,
இங்கே பாருங்க, மஞ்சள் அடிச்சிருக்கிறது வராது.
இது வராது,
ஓ இதில் இருக்கிற இந்த பச்சையா இருக்கிற காய்கள் வந்து வரும்.
வரும்.
ஓ
அப்ப இலைன்ற சத்து இப்ப இதுல ஒடிச்சு விட்டபடியா பாதிப்பு இல்லைன்றீங்க.
பாதிப்பு இல்லை. இலைக்கு வந்து சூரிய ஒளி வந்து சரியாக கிடைக்கணும். இங்கே பாருங்க, இங்கே கிடைக்கிருக்கு.
ம் ம் ம்
அந்த சூரிய ஒளி மூலம் தான் அந்த அந்த ப அந்த காய்கள் கூட பெருக்கக்கூடிய தன்மை இருக்கும். கட்டாயம் சூரிய ஒளி தேவை.
மற்றது பாகல் கொடியும் அப்படியே விட்டுருக்குறீங்க அண்ணா.
ஓம் ஓம்.
பாகல் கொடி எப்படி அதுவுமே இது நல்ல விளைச்சலை தருகுதா? இதுக்குள்ள அடிக்க விட்டு வெளியில விடைக்க
விளைச்சல் தருகின்ற எல்லாம் வந்து நிறைய எங்களுக்கு திருப்தியாக தான் விளைச்சல் தந்து கொண்டிருக்கின்றது.
பாகல் முழுக்க நீங்க உள்ளுக்க தான் வச்சு வெளியில விட்டுருக்குறீங்க.
ஓ ஓமம். ஏனென்று சொன்னால் இந்த காரணம் வந்து இதுக்குள்ள வந்து அந்த மரத்தை அந்த சுவாத்தியம் இருக்காது. இதுக்குள்ள வந்து அந்த பாவல் கொடி வச்சோம்னு சொன்னால் நெருக்கமாக வளர்ந்ததுன்னு சொன்னால் அந்த சுவாத்தியம் இருக்காது.
நெருக்கமா இருக்காது.
அந்த அதற்காகவே அந்த சில சில துளைகள் துவாரங்கள் போட்டு அந்த துவாரங்கள் ஊடாக வெளியே எடுத்து விட்டுருக்கேன்.
ஆ ம்
அந்த துவாரங்கள் போடுவதற்கும் சில சில இடங்களை வந்து அந்த கண்ணாடியை எடுத்து விட்டு அதுக்கு பிளாஸ்டிக் அந்த கூன் ஸ்டோப்புன்னு சொல்கிறது அதை போட்டு வைத்திருக்கேன்.
ஆ ஆ அந்த வெட்டி விடுறதுக்காக.
ஓ வெட்டி விடுறதுக்காக அந்த துவாரம் போடுவதற்காகவே.
குளிர் தாக்காது தானே? போதுமான அளவு வைக்க இருக்குமா?
ஓ இப்போ நாங்கள் சமர்கால பய பயிற்சிக்கு தானே இருக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும்.
ஆ
வேருக்கும் பாதி பாதிப்பு வராது.
ஓ
இதுக்குள்ள இருக்கிறபடியா வேரும் வெக்கையா இருக்கும், வெக்கையா இருக்கும்.
வேருக்கு வேருக்கும் இதன் இருக்கும்.
வெளியில மரம் நிக்கிறபடியா கூட காய் காய்க்கும்.
இப்போ நாங்கள் வெளியில என்று சொன்னாக்கா ஒன்பதாம் மாதத்துக்கு பிறகே பயிர் இருக்காது. இதுக்குள்ளே எவ்வளோ காலம் நிற்கும்?
இது பதினோராம் மாசம் வரைக்கும் நிற்கும்.
கண்ணாடி கூட்டுக்கு பதினோராம் மா பதினோராம் மாதம் மட்டும் இருக்கும்.
நாங்கள் ஓ பதினோராம் மாசம் வரைக்கும் இருக்கும்.
பிறகு நீங்களா பிடுங்கினா தான் உண்டு.
புடுங்கினா தானே இது. அப்புறம் கோழி விடுறது தானே. அப்போ பதினொன்று பன்னெண்டாம் மாசம் கோழி விடுவோம்.
எந்த மாதம் கோழி விடுவீங்க இதுக்குள்ள? கோழி விடுவீங்க நாலாம் மாதம் மட்டும் கோழி விடுறது.
ம். ஓ நாலாம் மாசம் வரைக்கும்.
ஓகே,
ம்.
ஆனால் அந்த நான் வந்து இந்த செடிகளை வந்து நாட்டுவதுதான் ஒழிய தவிர காய்களை வந்து பிடுங்குவதை என்னுடைய மனைவி தான் வந்து அந்த காய்களை வந்து பறித்து கொள்ளிருப்பா.
பறிச்சு கொள்ளவா?
ஓ ஏன்னாட்டா மற்ற வேலையில் இந்த காய்கள் பிடுங்குறதுக்கு அவருக்கு சரியான விருப்பம் கூட.
உண்மைதான். ஆ ஆ
அதனால் அந்த அந்த பணியை வந்து அவ அவ அவர்களிடமே ஒப்படைத்து விட்டுட்டேன்.
வீட்டில் கூட நானும் அதே தான். இவரை பறிச்சா ஐயோ பறிக்காதேங்க கொண்டவர், அது நான் பிடுங்குறேன் நான் பிடுங்குறேன். அது நான் நினைக்கிறேன் அது இயற்கையாகவே அது பெண்களுக்கு அதிக அந்த காய்கள் பறிக்கிறது சமைக்கிறது தொடர்பு இருக்கிறபடியாக அதில் விருப்பம் அதிகமாக இருக்குது.
அதிகம். ம்.
உண்மைதான்.
இந்த இதில் இருக்கிற சும்மா இந்த தக்காளி பழத்தை இருந்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி, எவ்வளோ சுவையாக இருக்குதுன்னு சொல்லி இந்த தக்காளி பழத்தை சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
இது கண்டு தானாவே வளரும்,
சரி. ம் ஓ
தானா?
தானா வளரும்,
இது
ஆ ஆ ஆ
நாங்க வைக்கிற இல்லை. இப்போ தக்காளி பழம் நல்லா பழுத்தது ஒன்று ரெண்டு கிடந்தா கோழியை விடுறதானே அந்த க- இதுகள் கிடந்து தானாவே
தானே.
அந்த இந்த எங்கேயும் அந்த உருந்து கொட்டுப்படுற தக்காளி பழத்துல இருந்து அந்த விதைகள் வந்து
ஆஹ்
ம்
கொட்டுப்பட்டு அதிலே இருந்து அடுத்த வருடங்களில் வந்து இதில் முளைத்து கொண்டு வரும்.
நிறைய தக்காளி கொண்டு வரும்.
அந்த வர்ற செடிகளை மாத்திரம்
ம் ம்
பிரித்து பிரித்து வைப்பதுண்டு.
ஆ, ஆ. உண்மையில தக்காளி பழம் டேஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த பச்சையாக சாப்பிடவே அது தெரியுது, அந்த மருந்து அடிக்காத தக்காளின்றது வித்தியாசம் தெரியுது.
ஓ
இனிப்பு
கழுவணும் வேண்ட கழுவவும் தேவையில்லை. ஏன்டா இதுக்கு நாங்கள் துப்புரவு ஒரு மருந்தும் கூட பாவிக்கிறது இல்லை. ஒரு ஓ தூ தூசுகள் எங்கேயும் இருக்கும் பொழுது தவிர துடைச்சி போட்டு சாப்பிடலாம்.
பாவிக்காதபடியா சும்மா துடைச்சி போட்டு சாப்பிட. ம். ஆ, ஆ, ஆ.
ம்
மற்றதென்ன இந்த பக்கத்தில் நான் போன முறை லேட்டாக வந்தாலும் கடைசி நேரத்தில் இந்த மிளகாய் கண்டா கண்டேன் நான்.
ஆ
இப்படி ஊரில் கூட சில வேளையில இந்த மட்டத்தில் நிற்குமென்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இவ்வளவு இந்த வளர்ச்சி என்ன, இது இந்த புதுமை என்ன, அல்லது என்ன முறையை நீங்கள் பாவிக்கிறீங்க?
ஒரு ஒரு நான் இதுக்கு ஒரு மருந்தும் கூட பாவிக்கிறது இல்லை. இதுக்கு பசலை வந்து கோழி எரு தான் இந்த இதுக்கு பசலையாக இருக்கின்றது.
தனியாக கோழி எச்சம்.
கோழி எரு தான். ஓ கோழி தான் இதுக்கு நாங்கள் விண்டர் விண்டர் காலங்களில் கோழி தான் இதுக்குள்ள அடைக்கின்றோம்.
ஆ
அந்த கோழி எரு மூலம் தான் இந்த ப பச்சை மிளகாய் செடி வந்து இவ்வளவு தூரத்தில் வளர்ந்துருக்கு. அதற்கு இந்த வெக்க இந்த வெப்ப நிலையம் வந்து இதற்கு ஏற்ற மாதிரி வச்சிருந்தோம்னு சொன்னால் இந்த பச்சை மிளகாய் செடி கிளாஸ் ஹவுஸில் க்ரீன் ஹவுஸில் வந்து நிறைய அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
இவங்க ஒவ்வொரு பச்சை மிளகாய் செடிகளும் இவ்வளோ இது வந்து நான் இப்போ பழுக்க விட்டுருக்கேன்.
ஓ ஓ
எல்லாம் வந்து கீழ்ப்பக்கமாக இருக்கு. இல்லை இங்கேருந்து காய்ச்சி கொண்டு வந்த எல்லாம் என்னுடைய மனைவி வந்து எங்களுடைய தேவைக்கு வந்து அப்பப்போ கறிகள் வைக்கும்போது
ம்.
ஒவ்வொரு நாளுமே வந்து ஆயிரும். ஃப்ரிட்ஜுக்கு ஏண்டு
ஆ
ஓ
வைக்கிறையில நேரே டிரெக்டாக வந்து ஆஞ்சிட்டு போகிறோம் சமையலுக்கு.
ஆ
ஆஹ் ஒரே
இங்கே பாருங்க.
ஓகே ஓகே.
ஃப்ரிட்ஜ் தானே மற்ற மற்ற இதெல்லாம்.
ஆ ஆ ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வடி அழகை பாருங்க. ஏ- அடி ஒடிச்சு மேலே ஒரு கைத்து அது பொறிக்காம நேருக்கு கட்டி விட்டு கிடக்கு. எதுக்காகனா இந்த கைத்து கட்டி கயிறு கட்டி இருக்கிறீங்க?
இந்த க இந்த கயிறு என்னென்னா நடப்பாதை அண்டித்தான் இது. இரண்டு பச்சை மிளகாய் செடிகள் வந்து ஒவ்வொரு சைட்டில் வைத்திருக்கின்றேன்.
ஆ ம்.
இரண்டு வரிகள் இருக்கின்றது, இரண்டு வரிசையாக இருக்கின்றது. பாருங்கள், இந்த கீழ் வரிசையாக உங்களுக்கு பார்க்கல தெரியும்.
ஓ, இது ஒரு வரிசை.
ஓ அங்காள சைட்ல இருக்கிற வரிசை.
ஓ
இந்த ஒரு வரிசை வந்து எங்களுடைய ந நடப்பாதையில் இருப்பதனால் இந்த இந்த கிளைகள் வந்து சைட் கிளைகள் வந்து நட நடப்பாதையில் வந்து நாங்கள் நடக்கும்போது அது பட்டு அது வந்து எங்களுடைய நோப்பட்டு பட்டுடும் என்ற காரணத்துக்காக அந்த அது இந்த விளைச்சல் வந்து குறைவாக கிடைக்கும் என்றதுக்காகவே இந்த வந்து இப்படி ஒதுக்கி இப்படி வச்சு கட்டி இருக்கின்றேன். இந்த வயர்கள் ஊடாக இப்படி கட்டி வைத்திருக்கின்றேன்.
ஓ, ரெண்டு மூணு லைன் கட்டி இருக்கிறீங்க.
அதுக்கு
ஓ
இப்போ நடுக்கொள்ளும் பிறகு இங்க உயர்ந்து
உயர்த்தி உயர்ந்து வரைக்கல அதை சரிஞ்சு விழாமல் ரெண்டு பக்கம் அங்கால் சைட்லையும் கட்டி இங்கால் சைட்லையும் கட்டி வைத்திருக்கின்றேன்.
அந்த அளவுக்குள்ள இருக்குது.
ஆ ஓமாம் ஆமாம்.
அஹ், மற்றது காயல் எல்லாமே தாராளமாக இருக்குது.
ஓ தாராளமாக இருக்குது. எங்களுடைய தேவைக்கு வீட்டு வருடம் ஃபுல்லாக தேவைக்கும் ப பச்சை மிளகாய் சித்தல் எடுத்து
ஆ தூள் பாவிக்கிற
தூள் பாவிக்கிறதுக்கும் என்னுடைய மனைவி வந்து அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்.
எங்க இருந்து இந்த விதை நீங்க எப்படி எடுத்து இந்த முறை ஒரு
இது வந்து நான் இப்போ என்னுடைய இந்த இதில் இருந்தால் நான் விதையை எடுத்தது. ஆரம்ப காலத்தில் நாட்டில் இருந்தால் அந்த விதையை எடுத்தது.
எடுத்த நீங்கள்? அப்ப இது நாட்டு பச்சை மிளகாய்.
ஓ அதை இது நாட்டு ஓ நாட்டு பச்சை மிளகாய். அது வந்து என்ன இனம்னு சொல்லி எனக்கு அதனுடைய பேர் தெரியாது.
ம்
தெரிந்தவர்களாக இருந்தால் இது உங்களுக்கு தெரிவிக்கட்டும். இது இந்த இன இந்த பெயர் வந்து என்ன என்ன இனம்னு சொல்லி.
ம் ம் இது உரைப்பா அண்ணா?
ஓ உரைப்பு, சரியான உரைப்பான பச்சை மிளகாய்.
உரைப்பு. அண்ணா சொல்லியிருக்கிறாரு இது உரைப்பு, மற்றது நாட்டு பச்சை மிளகாய் அதை ஒருக்கா கொண்டு வந்து தான் அதில் இருந்து விதை தொடர்ந்து போடுறாருண்டு. உண்மையிலேயே அதே நீட்டு அதே இதெல்லாம் நிற்குது. வளர்ச்சி அதையும் அந்த ஊரின் வெப்பநிலை இந்த கண்ணாடி கூட்டுக்குள்ளே இருக்கிறபடினாலே அந்த அளவு வளர்ச்சியை தெரியுது. மற்றது பசலையும் பெரிய அளவில் என்று இல்லையென்று சொல்றீங்க. கோழி எச்சந்தான்.
ஓமாம், நிறைய பசலே போடக்கூடாது. அது கணக்காக வந்து இந்த மண்ணையும் வந்து அதற்கேற்ற மாதிரி அந்த ஈரத்தன்மை வந்து வச்சு கொண்டிருக்கணும். நல்ல நிறைய தண்ணி விட்டோம்னு சொன்னால் அந்த வேர்கள் வந்து அழுகி போடும். இந்த மண்ணும் வந்து ஒரு சாடையான ஒரு ஒரு காஞ்ச தன்மையிலே இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த மண்ணுகளும் வந்து அந்த வேர்கள் வந்து இலகுவாக அந்த வேர்கள் பழுதுபடாமல் வருத்தம் இல்லாட்டி அந்த வேர்கள் வந்து வருத்தம் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் நிறைய இப்போ எங்களுக்கு மழையில நினைஞ்ச மண்டத்தை தண்ணி தலையில பட்டோம்னா சளி பிடிக்கிற மாதிரி அளவுக்கு அதிகமாக இது இந்த வேர்களுக்கு தண்ணீர் இருந்ததுன்னு சொன்னாலும் அதுவும் வந்து இந்த செடிகளுக்கு வந்து கூடாது.
அளவுக்கு அதிகமாக தண்ணி நிற்கக்கூடாது கூடாது.
ம்
அப்ப எத்தனை நாளைக்கு ஒருக்கா அண்ணா இதுக்கு நீங்க தண்ணி அடிப்பீங்க?
இல்லை, இது இதுக்கு இப்போ நான் இந்த மண் காயிறதை பொறுத்து இது இதுக்கு தண்ணி இப்போ இரண்டு நாளைக்கு ஒருக்கா அப்படி ஓ ஓ பார்த்து தெரியும், நடக்கும்போது தெரியும் இது மண் காய்ஞ்சிருக்குன்னு சொல்லி.
காய விட்டு காய விட்டு.
அப்போ அப்போது தண்ணீர் அடிப்பது உண்டு.
இதுதான் இன்னொரு இடத்துல மறிஞ்சன் இந்த பயிர்களுக்கு எங்களுக்கும் அந்த நல்லா பசிக்கோக்கு முன்னே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவார்கள்.
ஆ
அதே மாதிரி பயிருக்கும் ஓரளவு காஞ்சு வர தண்ணியை விட்டால் தான் அவர் நல்ல இதாக இழுத்து அதை சரியான முறையில் பாவிப்பார். பாப்போம் உண்மையில இதுக்குள்ள மற்றதன்னா இந்த பைத்தை, இது சிலோன் பைத்தியா?
பைத்து. ஓமாம் ஓமாம், சிலோன் பைத்து தானே.
பைத்தியம் அண்ணா இதுக்குள்ள தொட்டி இந்த தொட்டிக்குள்ளேயும் வச்சு நிலத்திலையும் வச்சிருக்கிறார். அதே முறுக்கா அண்ணா என்ன மாதிரி வித்தியாசம் என்று விளங்கப்படுத்த போறார்.
ஓமாம்.
இங்க பாருங்க, சிலோன் பைத்தங்க தொங்குது. இது நிலத்துல நட்டு வச்சிருக்கிறார். இதுக்கு பசல கோழி எச்சம் மட்டும்தான்.
ஓ இதுக்கு
ஆனா இதுவரையில கொஞ்சம் பெருசா இந்த காய் வந்திருக்குது.
ஓமாம்.
இதே மாதிரி மற்றதுன்ற வருமா அண்ணன்
ஓ இது இது நான் இந்த இந்த வருடம் தான் இந்த போத்து இந்த முறை தான் இந்த இந்த போத்தில் தண்ணி போத்தில் வந்து வைத்திருக்கின்றேன்.
பரிசோதனை
ஒவ்வொரு முறையும் நான் இப்படியான முறையில தான் இந்த பைத்தங்கொடியை வந்து வைக்கின்றது ஒழிய, அடுத்து இந்த நடப்பாதையில வைத்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் மற்ற செடிகளை வந்து பாதிக்காமல் இருப்பதற்காக.
பைத்தாங்க. ஆ
நடபாதை வந்து எங்களுக்கு பிரியோசனம் நடக்கிறதுக்கு தான் பாவிக்கலாம், மரச்செடி வைக்க இயலாது.
ம்
அப்போ எங்கள் எங்களுடைய உயரத்தில் வந்து இந்த கொடியை இந்த பந்தலை அமைத்தில்லை, இந்த பந்தலூடாக இதில் வந்து இணலை தரும். இப்போ மற்ற செடிகளுக்கு அங்கால வந்து வளர்ந்ததுன்னு சொன்னால் மற்ற செடிகளை பாதிக்கும். இணலால் வந்து மற்ற செடிகளை வந்து பாதிக்கக்கூடிய இருப்பதனாலேயே இப்படியே அமைத்து வைத்திருக்கின்றேன்.
ம் எல்லா இடமும் பரவலாக கொடி
சூரிய வெளிச்சம்
ஓ
நிற்கிற மாதிரி.
பிடிக்காது.
ஓ
வெளிச்சம் வராட்டி ஒளித்தொகுப்பு நடக்காது.
ஆமாம்
தானே
ஆ ஆ உண்மை, அதுதான்
ம்.
தாவரங்களுக்கு, அதனாலயா ஓ வெளிச்சம்.
அதுதான் வெளிச்சத்துக்காகவும்.
ஓமாம்.
மற்றது இதுலேயுமே கூர்க்கன் அதிகமாக அங்கே அதுக்குள்ளே விட்டுருக்குறீங்க விதைக்கா
அது விதைக்குத்தான் உண்டு. ஒ- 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 ஒவ்வொரு ஒவ்வொரு செடிகளில் வந்து ஒவ்வொன்று வந்து விதைக்கு விடுவதுண்டு. அந்த வர்ற முதல் காயில வந்து விதைக்கு விட்டு விடுவதுண்டு.
விதைக்கு. ஆனால் இன்னொரு த- ஒரு ஆட்கள் சொல்லிச்சுன்னா முதல் காயை விதைக்கு விடக்கூடாது, முதல் காயை எடுத்துட்டு பிறகு விட சொல்லினோம்.
ஆ, அது அது எனக்கு எனக்கு அதை பற்றி தெரியாது.
எது சரியானது?
நான் இப்படித்தான் செய்கின்றேன்.
முதல் காய் அஹ், நீங்கள்
ஓ, வர்ற முதலாக வர்றதை பறிக்காம விட்டுறேன். அதுலேயும் ஒரு ப பைத்த பாவல் கொடி, பாவல் காய் இருக்கின்றது. பாவல் காய் பாருங்கள், மஞ்சளாக இருக்கின்றது. ஓ, விதைக்கு விட்டிருக்கிறோம்.
ஆ இங்கே பழுத்திருக்குது, நல்ல நல்ல ஒரு ஒரேஞ்ச் கலராக இருக்கு.
ஓ, விதைக்கு விட்டு ஓ ஓ விதைக்கு விட்டிருக்கின்றேன்.
விதைக்கு விட்டுருக்குறீங்க முதல் காய் விதைக்கு.
ஓமாம் ஆமாம். விதைக்கு இப்போ நாங்கள் முதல் காய் வந்து கடவுள் முதல் தே- கடவுளுக்கு செய்கிற மாதிரி மாதிரி அதே மாதிரி அஹ், ஓ பச்சை மிளகாய் எல்லாம் பாருங்கள் போல காய் இது வந்து எனக்கு ஓ ம்
ஆ கடவுளை செய்கிறது. இங்கே பாருங்க பச்சை மிளகாய தாராளமாக உண்மையில இருக்குது. ஓ ஓ நல்ல வெளிச்சம், நான் நினைக்கிறேன் நல்ல சூரிய வெளிச்சம் உங்களுக்கு, நல்ல காத்தோட்டம்.
ஓமாம்.
கண்ணாடி கூடண்டு ரெண்டு பக்கத்தாலே உங்களுக்கு காத்து.
ரெண்டு பக்கம் வ- வழி அமைச்சிருக்கின்றேன். ஏனென்றால் போக்குவரத்து எனக்கு எங்கே எங்கே எப்படி வரக்கூடிய மாதிரி இருக்குமோ அதற்கு ஏற்ற மாதிரி வழிகளை அமைச்சு வச்சிருக்கின்றேன்.
ஆ. மற்றது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த இடைவெளிகள் காத்தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் கட்டி, ஆ, மற்றது போஞ்சி கொடிக்கு இப்படி பிடிச்சி கம்பி எல்லாம் விட்டு.
இதில் இந்த பூத்திருக்கின்றது. இதில் இதில் இருந்தால் நாங்கள் இனி பா பைத்தங்கொடி இந்த பைத்த வரும். இந்த பூ பூக்கள் எல்லாம் பூத்திருக்கின்றதா இருக்கின்றது.
ஆ, ஆ, பூக்கள் ஆ, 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 பூக்கள் வருது இங்கே.
ஓம் ஓம் ஓம். இதெல்லாம் ஓ இனி இப்படி இந்த இதில் பார்த்துருக்கீங்களா?
இதுல இருந்து இனி தொங்கு வேற நேட்டுக்கு.
இப்படி தொங்கி கொண்டு இப்போ பெருசாக வரும்போது நாங்கள் பிடிங்க.
ஆ
இல்லை சின்ன சின்னதான்.
ஓ இங்கே எல்லாம் கிடாக்கு.
ஆ இங்கே சின்ன நாயும் இருக்குது.
ஓ இப்படி எல்லாம் சில நேரத்தில் என்னுடைய மனைவி தான் இதுகளை பார்த்து பார்த்து பா பறித்து எடுத்துக்கோ.
ஆ இது அதுலேயே ஒரு சந்தோஷம் என்ன பார்த்து அது அப்படி வரையக்கில்லை.
ஓ
மற்றது என்ன, முருங்கை நட்டிருக்கிறீங்க. ஒரு சில அன்பர்கள் கேட்டிருந்தார்கள், முருங்கை எப்படி எங்கே விதை அடிக்கிறீங்கள், எப்படி வச்சு எடுக்கிறீங்கள் என்று சொல்லி கேள்வி கேட்டிருந்தார்கள்.
ஆமாம்.
அதற்கு அந்த அன்பருக்கு நீங்கள் என்ன தகவலை சொல்லுவீங்க?
அஹ் இந்த விதை வந்து என்னுடைய மனைவி தான் என்னுடைய ஓ, ஒன்றை
தங்கச்சி இவையோட ஒன்றோட சாவ தங்கச்சி நோய்ஸ்ல இருக்கிறா. அவ தான் இந்த விதிகள் தந்தவ.
தந்தவ ஊரில் ஊரில் இருந்து.
ஓ இல்லை இல்லை இங்கே இருக்கிறா.
ஆ
அவ ஊர்ல போன இடத்த கொண்டு வந்திருக்கா. அப்ப அவ அந்த விதையில தான் போட்டது.
ம் ஆ,
அதுக்கு பிறகு போட்ட விதை தான் வளர்ந்து நிக்குது, வந்து நிக்குது.
வளர்ந்து வந்திருக்குது.
ம்.
ஓகே, இது பிறகு விண்டருக்கு இதுதான் முதல் தடவையா?
இல்லை இதுதான் முதல்
ஓமாம்.
முதல்
இது
தரக்கா நாங்க.
தடவை.
இந்த முறை தான் அஹ், முருங்கை செடியை வந்து நாங்கள் வளர்க்குறோம்.
ஆ
அஹ், எப்படி அதை அதனுடைய பயன் வந்து எனக்கு என்ன மாதிரி என்று இதுவரைக்கும் தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி, இந்த பயன் எப்ப- எப்படி கிடைக்கும்னு சொல்லி. அங்காலயம் ஒரு ரெண்டு செடி இருக்கின்றது. அங்கால கொஞ்சம் உயர்ந்து வளர்ந்துருக்கின்றது.
ஆ ஆ
பாருங்கள் எப்படி இருக்கு.
ஓ, இதுலேயும் கொண்டு வச்சிருக்கிறீங்க, நிலத்தோடு வச்சிருக்கிறீங்க.
ஓ ஆமாம், அது கொஞ்சம் இப்போ பிரித்து வச்சபடியாக பட்டுட்டு.
அண்ணா, இதுக்கு மிஞ்சி எங்க இவர் வளர்ந்து போவார்?
ஓ இல்லை, அதுக்கு பிறகு வேலை இருக்கின்றது.
இதை கீழே இறாக்கணும்.
இனி கீ- கீழே இறக்க வேண்டும்.
இனி கீழே இறக்க வேணும்.
ஓ இறக்கி மண்ணுக்கு சில நேரத்தில் மண்ணை கிண்டிட்டு அதுக்குள்ள அந்த போத்துல வச்சு.
இறக்கி ஆ, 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 ஆ.
ஓ ஆமாம்.
பாப்போம் அண்ணா முதல் தடவை தான் இதை வச்சு உருவாக்கி இருக்கிறார். இப்போ இவ்வளவு தூரம்
ஆனா போற போக்குல அது பூத்து காய்க்கும் மாதிரி தான் இருக்கு முருங்கை பார்க்க.
ஆ ஆ, ஆ நின்று பிடிச்சதுண்டா நீங்க கீழே இறக்கி வைக்க வேண்டி வரும்.
நீ வெயில நின்றுதண்டா. ஓ அது கீழே வைக்க சில இடங்களை முருங்கைக்காய் வரலாம், நம்பிக்கையோட இருக்கிறோம்.
உண்மை அப்படியே நம்பிக்கை தான் உண்மையில வாழ்க்கையே.
அடுத்த ஓ
அதை இந்த அகத்திய அகத்திய கேட்டுட்டு இங்க பாருங்க விதை.
இது நீங்கள் தான் தந்தது.
ஓமாம்.
ஆமாம்
ஆனால் இவ்வளவு தூரம் இப்போ எனக்கு வீட்டில் இவ்வளோ தான் உண்மையில வளர்ந்துருக்கு, வெளியில் வச்சிருக்கிறபடியா.
ஓமாம்
உங்களுக்கு கண்ணாடி கூட்டுக்குள்ள இவ்வளோ தடிச்சு மரமாக வந்திருக்குது.
ஓமாம். இந்த அகத்திக்கு வந்து சரியான என்ன பொறுத்த நானும் இதை இதுதான் முதல் தடவை இந்த இந்த பயிற்சியை செய்கின்றேன், இந்த செடியை வளர்க்கின்றேன்.
ம் ம்
இந்த செடிக்கு வந்து சரியான இடம் விட்டு அந்த இடம் போதாமையானால் அந்த இது செழிப்பாக இது இன்னும் வளரவில்லை. அதற்கு சரியான இடம் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தர ஐம்பது சென்டிமீட்டரில் வந்து அந்த இடத்தை வந்து அதுக்கு ஃப்ரீயாக வச்சிருக்கணும். அதற்கு அது வச்சிருந்தா தான் இந்த செடி வந்து நல்லா வளரும் என்று என்னுடைய அபிப்பிராயம்.
ஆ
ஏன்னு சொன்னால் அது சரியாக நெருக்கமாக இருக்கின்றது இதுக்குள்ள. அது இப்போ வைத்து வைத்திருக்கின்றேன். பார்ப்போம் இதனுடைய எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லி. இது இந்த முறை நீங்கள் தந்த விதையில தான் வைத்த அகத்தி மரம்.
ஆ வைத்து அகத்தி இது. மற்றது சின்ன தான் அங்கால நிற்குது.
ஓம் இருக்கின்றதோ.
இது பெருசாக வந்திருக்குது.
ஓம்
பாப்போம், நாங்கள் வெளியில் வச்சிருக்கிறோம். அதை விண்டருக்கு உள்ளுக்க கொண்டு வர்றதா என்னண்டு என்னென்னா டக்குண்டு இப்போ ரெண்டு மாதத்தில் ரெண்டு மூணு மாதத்தில் விண்டர் வந்துடும்.
ஆமாம்
இவ்வளோ தூரம் வளருமான்றது கேள்விக்குறி.
ஆமாம் ஆமாம்.
பாப்போம். உங்களுக்கு கண்ணாடி கூண்டிட வேண்டிய வெளிச்சம்
அதை சரியாக பராமரிக்கணும்னு சொன்னால் அது முளைக்கும், அது சரியாக முளைக்கும் தான் என்னுடைய அபிப்பிராயம். ஏனென்றால் அது இப்போ இடங்கள் அது இதுக்குள்ள நெருக்கமாக அந்த பச்சை மிளகாய் செடி வந்து எல்லாத்தையும் ஆட்கொண்டு விட்டுது.
ஆகுன்றது. நீங்கள் என்ன உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறது என்னென்னு சொன்னால் நிறைய விஷயம் உங்கள்கிட்ட இருந்து தான் நான் சொன்னேனே, உள்ளி நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டு இருக்கிறேன், நிறைய பேருக்கு உதவியாக இருக்குது.
ஓ ஓ
அதனால இந்த அகத்தியை இந்த முறை நீங்கள் இதுக்குள்ள பாதுகாத்து அடுத்த சமருக்கு எடுத்து அது எப்படி என்று எங்களுக்கு சொன்னால் நிறைய.
முயற்சி செய்து பார்ப்போம்.
ஓ
அடுத்தது ஒவ்வொரு இருக்கும். இப்போ நான் கூட எனக்கு கூட எல்லாம் தெரிந்து வரவில்லை.
ம்
இன்னொருவர் எனக்கு இன்னொருவர் மூலம்தான் நான் அதை தெரிந்து அந்த செடிகளை வந்து எங்களுடைய முயற்சி, அடுத்தது எங்களுடைய முயற்சியிலேருந்து தான் இருக்குது.
ஊக்கு ம்
நாங்கள் செய்கிறது வந்து அதை வந்து ஒரு விருப்பமாக செய்தோம்னு சொன்னால் இன்னத்துலேயும் பலன் அடையலாம். அதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ம் ம்
ஏனென்றால் நாங்களும் தெரியாமல் தான் வந்திருக்கோம்.
ஆ
அதை மற்றவர்கள் மூலம் தெரிந்து அதை வந்து நாங்கள் முயற்சி செய்தோம்னு சொன்னால் பலன் அடையலாம்.
இப்போ உங்களுக்கு இது இந்த முறை பாதுகாத்து விண்டருக்கு நிற்குமென்ற ரெண்டு வருஷம் கண்டுட்டா நான் மூன்றாவது வருஷம் சின்ன ஒரு கண்ணாடி கூடாவது போட்டு அதை வச்சிருவேன்.
ஆமாம் வைக்கிறேன்.
அதுக்காகத்தான் அண்ணாட்டா சொல்லி வச்சிருக்கேன்.
இல்லை பார்ப்போம். என்னென்னா விண்டருக்கு முதல்ல ஒரு சாடியில் எடுத்து உள்ள உள்ள வீட்டுக்குள்ளே தான் வைக்க வேண்டும்.
ஆ,
ஏன்னா இந்த கிளாஸ் இந்த க்ரீன் ஹவுஸில் வந்து விண்டருக்குள்ளேயும் வந்து குளிர்
ம்
கோழிய விடையக்க கோழி வேர்கள் எல்லாம் பழுதாக்கி போடும்.
நிற்குமோ?
ம்
பழுதாக்கி போடும்.
ஓ
ம்.
ஆனால் நல்ல சூடாக நிற்கும்
நல்ல நிற்கும்.
நிற்கும்.
விண்டருக்கு.
ஓ
ஆமாம்.
என்ன என்ன அகத்தியிலேன்னு சொன்னால் எல்லாரும் சொல்கிறது இதே மாட்டுக்கு கொடுங்கோண்டு, ஏதாவது உங்களுக்கு குறை தோஷங்கள் இருந்தால் மாட்டுக்கு கொடுங்கோண்டு சொல்லப்படுது.
ஓ ஓ ஓ.
இது உடம்பில் உள்ள நச்சு தன்மையில எடுத்துடுமா.
எடுக்கும் எடுக்கும்.
ம்
அதுக்காக தான் நான் அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா இந்த இலையெல்லாம் நீங்கள் ஒடிச்சு எடுத்தால் அது குருத்து வர்றது வரும்.
ம் ம்
இது ஒரு சொதிக்குள்ள போட்டோ அல்லது முருங்கையிலையோ என்னத்தோடையாவது வறுத்து சாப்பாட்டோட சேர்த்து கொள்ளுங்கோ.
முருங்கையிலோட சுண்டலாமோ? ஓ.
ஆனால் சும்மாவே சாப்பிடக்கல அவ்வளோ பெரிய பெருசாக அந்த அது இந்த தன்மை சலாட்டுக்கே போட்டு பாய்க்கலாம் மாதிரி கிடக்கு.
ஓ ஓ ஆனால் எனக்கு தெரியும் அம்மா அகத்தியில சொதி தான் வைப்பா.
என்ன ம் சொதி ஆ
இரண்டா சின்ன பிள்ளைகளும் அதை சேர்த்து கொள்ளுவினமன்றதுக்காக
ஆமாம்.
கொள்ளுவினம் உண்டு.
அதை வீணாக்காம அப்படி அதை பாவியுங்கோ.
ஆனால் எங்கண்ட ஊர்ல இந்த அகத்தி சொதுக்கி பாவிக்கிறது முல்லை முல்லையில தான் பாவிக்கிறது.
சாப்பிட்ற அகத்தி சுண்டுறது
ஓமாம்.
சுண்டுறது.
சுண்டுறது நாங்கள்.
சுண்டுறது. ஓமாம்.
ஓ
நான் அகத்தியில் வாங்கினா சோதி அப்படியே மெல்லி
ஆமாம்.
சோதி
அவிஞ்சோடனே இலையே சாப்பிடக்கூடிய சத்து நேரடியாக கூட சேரும்.
ம்.
அதுக்கு தான் ஆடு மா மாட்டுக்கு ஏன் கொடுக்க சொல்லி சொல்லப்படுது என்றால், பிள்ளைகள் குழந்தை பிள்ளைகள் இங்கத்தே இப்பத்தே காலத்தில் வளர்றதெல்லாம் மாட்டுப்பாலில்.
சரி.
அந்த மாடு தன்னை ரத்தத்தை பாலாக தருது. அப்போ அதுக்கு ஒரு நன்றியாகத்தான் ஏதாவது தோஷங்கள் இதுகள் இருந்தால் அந்த பா மாட்டுக்கு இதை கொடுங்கோ. அதான் மாட்டு அந்த கண்டதையும் புல்லுமேயும். அப்போ எங்கேயாவது நச்சுண்ட இதையும் சாப்பிடும், அந்த நச்சுத்தன்மையை இது போக்கும். இந்த விஷயத்தை மனதில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு நல்ல பண்ணுறதுக்காகத்தான் சொல்கிறேன் நண்பர்களே.
ம்.
மற்றது இங்கால இதுவும் இதுதானே கூர்க்கன் அண்ணா
கூர்க்கன் அங்கால புடோல் இருக்குது. இது புடோல் சைடில் கிடக்கு.
எங்கே இருக்கு? இது புடோல்.
ஓமாம்.
இதுவும் வெளியில உள்ளுக்க வச்சு வெளியில பாப்போம் வெளியில எப்படி நிற்குதுன்னு சொல்லி.
ஓமாம்.
மற்றது இதுக்குள்ள இது என்ன சுரக்காய் வச்சிருக்கிறீங்க.
சுரைக்காய். ஓமாம். சுரைக்காய் வந்து நாளுக்கு நாள் வளர்ச்சி சரியான கூடன்ற காரணத்துக்காகவே இப்படியான சாடியில் வச்சிருக்கேன்.
ஆ
அது கட்டுப்படுத்துறதுக்காக அது இந்த வளர்ச்சியும் அது இந்த காய்களும் வந்து நிறைய கிடைக்கும்.
வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு
அதால்
நிறைய கிடைக்கும்.
இன்னும் அந்த தேவைக்கு அதிகமாக வைக்க தேவையில்லைன்ற காரணத்துக்காகவே இப்படி வச்சிருக்கின்றேன்.
அளவுக்கு மிஞ்சி வளர்ந்தா அன்பர்களே நீங்கள் கட் பண்ணி குருத்தோட இலையை சேர்த்து வெட்டி சாடியாக சுண்டலாம், வறுக்கலாம். அதாவது முருங்கையில் அகத்தியில் வறுக்குமா போல அதை நிறைய வெங்காயம் போட்டு ஒரு கொஞ்சம் தேங்காய் போட்டு வதக்கினால் நிறைய சத்து இருக்குது. அப்படி கூட நீங்கள் சாப்பிடலாம். இப்போ நாங்கள் பார்ப்போம் இந்த கண்ணாடி கூட்டுக்குள்ளே எப்படி அந்த புடோல் மரம் போகுதுன்றதை அண்ணா காட்ட போகிறேன்.
ஓ பாப்போம் வெளியில.
இப்போ அண்ணா இந்த புடோலை காட்ட போகிறார் பாருங்க. அண்ணா இவ்வளோ மரமும் எவ்வளவு அழகாக அதை நேரம் மினக்கட்டு அதை பறந்து சூரிய ஒளி வெளிச்சம் படுற மாதிரி உண்மையில வச்சிருக்கிறார். இதுக்கு அக்கா தான் சேர்ந்து அதை தொழிற்படுறா. ரெண்டு பேரும் சேரக்குள்ள தான் அதனுடைய அழகு உண்மையில இன்னும் மெழுகாக்கப்படுது, விரிவாக்கப்படுது.
ம்.
இந்த புடோலை பற்றி என்ன, இந்த புடோல் வெளியில இடம் காணுமா?
ஆமாம், நீங்கள் கூறியது சரிதான். ஏண்டா இரண்டு கைகளால் தட்டினா தான் சத்தம் பெறும் பெறும் ஒரு கையால் தட்டினா சத்தம் பெறாது.
சத்தம் வரும்.
அது உண்மைதான். என்னுடைய மனைவி வந்து அதில் பாதி உதவி வந்து அவவும் செய்து கொண்டு அவவும் இந்த வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றார். இது வந்து இது வந்து படர விட்டிருக்கிறேன். இந்த கொடிகள் ஊடாக, இந்த பந் பந்தல் ஊடாக பட படர விட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
இந்த பந்தலில் படரும் போது இனி காய்கள் வரவழைக்கணும். அதை இந்த தொங்கி கொண்டிருக்கும். அதை நாங்கள் எங்கள் நாட்டில் வந்து இந்த சின்ன சிறு கல்களை வந்து கட்டுவ கட்டுவார்கள் அப்படி இங்கே அந்த போன வருடங்கள் கட்டின கல்லுகளை கூட இங்கே இருக்கின்றது.
கட்டி விடுறான். ஓ ஓ ஓ தொங்க விடுறது.
இப்படி நாங்கள் அதை கட்டி தொங்க விடுறது என்ன அந்த நீட்டாக பூட்டா புடோல் வந்து நீட்டாக வருவதற்கு
ஏனெண்டா அந்த புடோல் வருது, அல்லது மடிஞ்சு சுருண்டு போயிடும். என்ன ஓ
ஓமாம் சுருண்டு போடும். அதற்காக இந்த சின்ன சிறு சிறு கல்லுகள் அந்த வெயிட்டை வந்து தொங்க விடுவது என்று.
ம்
அடுத்தது இங்கால வந்து பாவல் கொடி இருக்கின்றது பாருங்கள். இந்த ஓ இந்த பாவல் எல்லாம் காய்த்திருக்கின்றது.
இருக்கின்றது. அன்பர்களே, இப்போ உங்களுக்காக அண்ணா இந்த கண்ணாடி கூடன்னு சொல்லி சொன்னா இப்படித்தான் இருக்கணும், இன்ன விஷயத்தை கவனிக்கணும்ன்றதை பற்றி சொல்றவர்.
ஓ அஹ், கண்ணாடி கூட்டு வந்து அந்தந்த இந்த நாட்டு மரக்கறி வளர்ப்பதனால அந்த இடத்து எங்களுடைய நாட்டுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வெப்பநிலை இருக்கணும். அடுத்தது மகரந்த சேர்க்கைக்காக அஹ், நாங்கள் ஜன்னல்களை திறந்து விட வேண்டும். அஹ், அடுத் கீழே வந்து எப்பவும் வந்து அந்த புட்கள் வந்து முளைக்காமல் அந்த வேர்களையும் வந்து பாதுகாக்க வேண்டும்.
ம்.
நிறு ந- நாங்கள் இப்போ சடைக்க விட்டோம் என்றாலும் அதனுடைய அஹ், நிறைய வரமென்று சொல்லி சடைக்க விடக்கூடாது. அதை இடையிடையில வருகிற அந்த கிளைகளை வந்து ஒடித்து விட வேண்டும். ஒடித்து விடுவதன் மூலம் அந்த செடிகளை வந்து சிறப்பாக வளர வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்படித்தான் நான் இந்த இந்த செடிகளை வந்து வளர்த்து வருகின்றேன். அஹ், அதை நீங்கள் ஏற்கனவே இந்த பதிவில் பார்த்துருப்பீங்க. அந்த பார்த்ததை பா- பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
ஆ, இவ்வளவு நேரமும் இந்த ஐந்து விதிமுறை மாதிரி சொல்லியிருந்தார் அண்ணா.
ம்.
நான் எண்ணிக்கொண்டே இருந்தேன், அண்ணா எத்தனை சொல்றார் சொல்றாருண்டா. ஐந்து விதிமுறைகள் இதை கடைப்பிடிச்சு அண்ணா சிறப்பான அஹ், விளைச்சலையும் பலனையும் பெற்றிருக்கின்றார். இத்தோட இந்த காணொளி, அதாவது கண்ணாடி கூட்டுக்குள்ளே எப்படியெல்லாம் நாங்கள் என்ன கவனம் எடுக்கணும், அப்படியான பயிரை வைக்கிறோம், அண்ணா வச்சிருக்கிறார், விளைச்சலை பெற்றிருக்கிறார் என்றதை பார்த்தோம். அஹ், மீண்டும் அடுத்தடுத்த காணொளியில அண்ணாவோட சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சகோதரியா.
நன்றி, வணக்கம் அண்ணா.